Welcome back to Sha Drizzle. சென்னையை தொடர்ந்து தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல 24 மணி நேரமும் அதி கனமழையினால அங்க வந்து பெருக்கெடுத்து வெள்ளம் ஓடுது அப்படின்னு தான் சொல்லணும். பல்வேறு மிக முக்கியமான நகரங்கள்ல வீடுகள்லாம் தண்ணி பூந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுமே கூடிய விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்துல அதிகம் அதிகமாக பிரார்த்தனை பண்ணணும். எத்தனையோ வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உடைமைகள்லாம் இழந்து வீடு ஃபுல்லாக தண்ணி நிற்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபோட்டோ, இந்த இமேஜ் வந்து தண்ணி வர்றதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதன் பிறகு பாருங்க எவ்வளவு தண்ணி அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு காரே வந்து சென்டரில் ஃபுல்லாக மூழ்கி கிடக்கு, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி. இதை விட ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம் நடந்திருக்கு.
ஆமா, பேக்க தப்பு சோறு.
இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஒரு வீடே வந்து டோட்டலாக இடிஞ்சு விழுவுது.
ஆமா,
இது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசளவில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும்.
பின்னாடிமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டே இருக்கு.
கண்டிப்பாக இறைவன் வந்து இந்த இடத்துல என்ன சொல்ல வரான் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை, நம்ம ஆசை ஆசையாக கட்டின இந்த வீடு கூட நம்மளுக்கெல்லாம் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது தான்
இந்தா
உள்ள பாத்துக்கிறாங்க.
இதன் மூலியமாக நம்ம உணர்றோம். இது போன்ற சம்பவங்கள்ல வந்து பல்வேறு படிப்பினைகள் தான் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இல்ல கம்பி இருக்குல்ல.
இந்த வீடு இடிஞ்சு
இந்தா
ஆமா, அந்த உழுதுலா.
உழுவக்கூடிய அந்த நேரத்தில் அந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஆமா, மழை வெறிக்கலப்பா, மாடி அப்படியே நவுந்துட்டு. ஆமா, என்ன உட்காருத உட்காருதுமா.
இந்தா
ஆமா, மேல சீட்டு அப்படியே கீழே உட்காருது.
நவழுது. இந்தா நவுண்டு நவுண்டு அப்படி இருந்தா உட்காந்து.
ஆமாம்ல.
ஏ விழுது விழுது ஓடா விழுந்துட்டு.
அப்பா, அவ்வளோதாங்க வாழ்க்கை. தன்னுடைய வீடு தன்னுடைய கண் முன்னாடியே இடிஞ்சு விழுவக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துட்டு அவங்களால எப்படி தான் வந்து அந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணாங்க அப்படின்னே தெரியல. இது போன்று பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்காகவுமே அவசரம் மற்றும் அத்தியாவசிய தேவைக்கு உடனே அழைக்கவும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் சார்பாக சில நம்பர்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எங்கேயாவது ஏதாவது நீங்கள் எங்கேயாவது மாட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னா இவங்கள நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நம்பரை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய நம்பர்கள் வந்து நிறைய ஏரியாவை வச்சு கொடுத்துருக்காங்க. அது வந்து வீடியோடைய லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். இந்த தன்னார்வ தொண்டர்கள் இந்த ஒரு அமைப்பு TNTJ அப்படிங்கிற இந்த அமைப்பை சார்ந்தவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இங்கே வந்து பேரிடர் மீட்பு குழு வர்றதுக்கு முன்னாடியே இவங்க வந்து களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மீட்பு பணிகள்னு எல்லா விஷயத்துலையும் இவங்க களத்தில் இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது வந்து ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இறைவன் வந்து இவங்களுக்கு அதிகம் அதிகமாக பிரார்த்தனை, இவங்களுக்காக வேண்டி நம்ம அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். எல்லா பகுதிகள்லையுமே, அதாவது கன்னியாகுமரியாக இருக்கட்டும், நெல்லையாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், அதே மாதிரி எல்லா ஊர்லேயுமே வந்து இவங்க இறங்கி களத்தில் மிக சிறப்பாக இவங்களுடைய பணிகளை செஞ்சிட்ருக்காங்க. தமிழக அரசோட இணைந்து இவங்களுடைய பணிகளை வந்து மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி பகுதியில் இருக்கிறவங்க வந்து ஏதோ உதவினா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். செங்கோட்டை, கடையநல்லூர், புளியங்குடி, அப்புறம் சங்கரன்கோயில், சுரண்டை, பொட்டல்புதூர் போன்ற பல்வேறு ஊர்கள்லேருந்து இவங்களை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து அப்டேட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.